வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதுரை ஸ்பெஷல் முட்டை கலக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் எல்லா நான்வெஜ் கடையிலையுமே இந்த முட்டை கலக்கி கிடைக்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு ஊற்றி தான் இந்த முட்டை கலக்கி செய்ய போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக சிக்கன் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ரெண்டு முட்டை கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்று தான் ஊற்றிருக்கேன். இது கூடவே பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் குழம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அதோடைய கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து கலந்துக்கணும். தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டை கலக்கியை அதில் ஊற்றிடலாம். இப்போ இதை திருப்பி போடாமல் நாலா பக்கமும் மடித்து விட்டுட்டா போதும். கீழே நல்லா வெந்திருக்கும், நடுவில் கொஞ்சம் ஆஃப் பாயிலாக இருக்கும். அப்படி சாப்பிட்டா தான் இந்த முட்டை கலக்கி சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயே இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். நம்ம முதல்ல கொஞ்சம் தான் சேர்க்கணும். இப்போ இது மேலே நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு குழம்பு ஊற்றுனா முட்டை கலக்கி தயாராகிருச்சு. இதை வந்து நம்ம இப்படியே சாப்பிடக்கூடாது. புரோட்டா கூட வச்சு சாப்பிட்டோம்னா தான் இந்த முட்டை கலக்கி சூப்பராக இருக்கும். இது வந்து கடையில் வாங்கின புரோட்டா தான். குழம்பு மட்டும்தான் வீட்டில் வச்சது. இப்போ நம்ம குழம்பு எடுத்து புரோட்டா மேலே ஊற்றிடணும். நல்லா ஊறினதுக்கப்புறமா கூடவே கொஞ்சம் வெங்காயம் இந்த முட்டை கலக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.